தற்பொழுது தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணப்பட்டு அதன் உத்தியோகபூர்வமான முடிவுகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஏழு மாவட்டங்களின் உத்தியோகபூர்வமான முடிவுகள் எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. அதன் அடிப்படையில் தலைநகரான கொழும்பை அனுரகுமார திசநாயக்க அவர்கள் கைப்பற்றியிருக்கின்றார். கொழும்பில் அவர் முதலாம் இடத்தினை பெற்றிருக்கின்றார். கிட்டத்தட்ட அனுரகுமார திசநாயக்க தான் அடுத்த ஜனாதிபதி என்ற முடிவிற்கு அனைவருமே வந்துவிட்டார்கள். அந்த அளவிற்கு தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகளின் முடிவுகளில் பார்க்கின்ற போது அவ்வளவு அதிகமான வாக்குகளை அவர் பெற்றிருக்கின்றார். சுமார் அறுபது சதவீதமான வாக்குகளை அவர் பெற்றிருக்கின்றார். ரணில் சஜித்துக்கான வாக்குகள் என்பது மிக மிக குறைவு. அதிலும் நாமலின் வாக்குகள் என்பது சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்ற அரியநேத்திரனின் வாக்கு எண்ணிக்கையை முந்துவாரா என்கின்ற சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த அளவுக்கு நாமல் பின்னடைவை சந்தித்திருக்கின்றார். சங்கு சின்னத்தில் போட்டியிடுகின்ற அரியநேத்திரன் வடக்கு கிழக்கில் குறிப்பிடத்தக்க வாக்குகளை பெற்றிருப்பதாக கூறப்படுகிறது. இது உறுதிப்படுத்தப்படாத தகவல், அதாவது உத்தியோகபூர்வமற்ற தகவல். வாக்கு எண்ணும் நிலையத்தில் இருப்பவர்கள் தற்பொழுது இந்த தகவல்களை கூறி வருகின்றார்கள். இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்படியான சூழ்நிலை தான் ஏற்கனவே கம்பாந்தோட்டை நிலவரம் தொடர்பாக பார்த்திருந்தோம். கம்பாந்தோட்டையில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் முதலாம் இடத்தினை பெற்றிருந்தார். நாமல் ராஜபக்ச அவர்கள் முதல் மூன்று இடங்களில் கம்பாந்தோட்டைக்குள்ளே வரவில்லை. அந்த அளவு எதிர்ப்பை கம்பாந்தோட்டை மக்கள் நாமல் ராஜபக்சக்கு எதிராக காட்டி இருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அதனை தாண்டி கொழும்பு மாவட்டத்தின் முடிவு உள்ளிட்ட சில மாவட்டங்களின் முடிவுகள் வெளியாக இருக்கிறது. உத்தியோகபூர்வமான முடிவுகளை இவ்வாறு எமக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. கொழும்பு என்பது மிக மிக முக்கியமான ஒரு மாவட்டம். கொழும்பு ஒரு காலத்தில் ரணில் விக்ரமசிங்க, பின்னர் சஜித் பிரேமதாச ஆகியோரின் கோட்டையாக இருந்தது. ஆனால் இன்று அனுரவின் கோட்டையாக கொழும்பு மாறி இருக்கின்றது. கொழும்பு மக்கள் அனுரகுமார திசநாயக்கவிற்கு அதிகளவான வாக்குகளை செலுத்தி இருக்கிறார்கள். அதாவது தபால் மூல வாக்குகளின் எண்ணிக்கையை பார்க்கின்ற போது மக்களும் வாக்கு செலுத்தியிருப்பார்கள் என்கின்ற முடிவுக்கு ஓரளவுக்கு வரக்கூடிய வகையில் இருக்கிறது. அந்த அளவிற்கு அதிகமாக அனுரகுமார திசநாயக்காவிற்கு தபால் மூல வாக்கு கொழும்பிலே கிடைத்திருக்கின்றன. இவ்வாறு கொழும்பு உள்ளிட்ட ஏழு மாவட்டங்களில் கிடைத்த வாக்குகளின் எண்ணிக்கை தொடர்பாக தொடர்ந்து பார்க்கலாம். அந்த வகையில் ஏற்கனவே ரத்தினபுரி மாவட்டம் தொடர்பாக பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை ஏழு மாவட்டங்களையும் பார்ப்போம். ரத்தினபுரி மாவட்டத்தில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் பத்தொன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருந்தார். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகளை பெற்றிருந்தார். அதனை அடுத்து பொலன்னறுவ மாவட்டத்தின் நிலவரத்தை பார்க்கலாம். அதன் அடிப்படையில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் பதினோராயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் நாலாயிரத்தி நூற்றி அறுபது வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இரண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி இரண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதனைத் தொடர்ந்து வடக்கு கிழக்கு தாயக பகுதியில் ஒரு மாவட்டமாக இருக்கின்ற திருகோணமலை நிலவரத்தை பார்க்கலாம். அந்த வகையில் திருகோணமலையில் அனுர அவர்கள் ஐயாயிரத்தி நானூற்றி எண்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார். சஜித் நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரணில் மூவாயிரத்தி அறுநூற்றி முப்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அம்பாந்தோட்ட மாவட்டத்தின் வாக்கு நிலவரத்தை பார்க்கலாம். அந்த வகையில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் பதினாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் மூவாயிரத்தி முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இரண்டாயிரத்தி ஐநூற்றி இரண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதனை தாண்டி அதனை தாண்டி மொனராகல மாவட்டத்தின் தபால் மூல வாக்குகளின் எண்ணிக்கை நிலவரத்தை பார்க்கலாம். அந்த வகையில் அனுர அவர்கள் பதினாலாயிரத்தி ஐம்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார். சஜித் ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரணில் மூவாயிரத்தி நானூற்றி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அ- அதைத் தொடர்ந்து காலி மாவட்டம் தொடர்பான நிலவரமும் வெளியாகி இருக்கிறது. அதன் அடிப்படையில் காலி மாவட்டத்தில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் இருபத்தி ஐயாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஏழாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ஐயாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி எட்டு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். colombo மாவட்டம் இது தொடர்பாகத்தான் நாங்கள் பார்த்தனாங்கள். கொழும்பிலே அதிகூடிய வாக்குகளை அஹ், கொழும்பிலே அதிகூடிய வாக்குகளை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பெற்றிருக்கின்றார். அதாவது மும்முனை போட்டி நிலவி வருகின்றது சஜித், அனுர, ரணில் என்று. அந்த வகையில் அனுர பல இடங்களில் வெற்றி வாய்ப்பை பெற்றிருக்கின்றார். இந்த நிலையில் அந்த மும்முனை போட்டியில் அனுர முதலாவது வருகின்றார், அஹ், சஜித் இரண்டாவது வருகின்றார், ரணில் மூன்றாவது வருகின்றார், அல்லது அஹ், அனுர முதலாவது வருகின்றார், ரணில் இரண்டாவது வருகின்றார், சஜித் மூன்றாவது வருகின்றார் என்று மாறி மாறி பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே மற்றவர்களை இந்த கணக்கிலே எடுக்கவில்லை. அதன் அடிப்படையில் colombo என்பது முக்கியமான ஒரு மாவட்டமாக இருக்கின்றது. அதன் அடிப்படையில் கொழும்பில் கிடைத்த தபால் மூல அஹ், வாக்குகளின் எண்ணிக்கையை தொடர்ந்து பார்க்கலாம். அஹ் இந்த நிலையில் அனுரகுமார திசநாயக்காவிற்கு இருபதினாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு வாக்குகள் கொழும்பிலே பதிவாகி இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகள் அஹ், பதிவாகி இருக்கின்றது. சஜித் பிரேமதாசவிற்கு நாலாயிரத்தி எண்பது வாக்குகள் பதிவாகி இருக்கிறது. இதற்கு மேலதிகமாக ஒரு தகவலை கூற வேண்டும். நாமல் ராஜபக்சவிற்கு ஐநூற்றி அறுபத்தி ஒரு வாக்குகள் தான் கொழும்பிலே பதிவாகி இருக்கின்றது. இதுதான் தற்பொழுது வெளியான உத்தியோகபூர்வமான தபால் மூல வாக்குகளின் முடிவாக இருக்கின்றது. தொடர்ந்து டியூப் தமிழ் இணைந்திருங்கள். தேர்தல் தொடர்பான பல செய்திகளை தொ- உடனுக்குடன் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் அஜய்.